வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் பழனிசாமி என் குடும்பத்தோடு வந்து பார்க்குறாரு. என்ன மேடம் எல்லாத்தையும் நீங்களே ரெடி பண்ணிட்டீங்களான்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்லும்போது அவங்க அக்கா பையன் கேட்குறான், உங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரலன்னு கேட்கும்போது உங்கள் மாமா சிம்பிளாக பண்ண சொன்னார், அதனால தான் நான் வீட்டில் சொல்லலைன்னு சொல்லும்போது அதுக்கு என்ன வேறு தனியாக அதுக்குன்னு பார்ட்டி ஏற்பாடு பண்ணலான்ட்டு சொல்லிவிட்டு அவங்க அம்மாவை ரிப்பன் கட் பண்ண சொல்லி உள்ளே வந்துட்டு ஆள் ஆளுக்கு மாறி மாறி குத்து விளக்கு ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் வந்து உட்காராங்க. பாக்யா ஸ்பெஷலாக ஸ்வீட் பண்ணியிருக்காங்கன்ட்டு செல்வி எடுத்து வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. பாக்யா பழனிசாமிக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. அவங்க அக்கா சொல்கிறாங்க அந்த நேரத்தில், இதுக்கு மேலே பழனிசாமி இங்கே தான் கடையே கதியன்ட்டு கடக்க போகிறான், பக்க பக்கத்தில் ரெண்டு பேரும் நெருங்கிட்டீங்கன்னு கேட்குறாங்க. அது கேட்டு அவர் ஷாக் ஆகிறார், எனக்காச்சு வேறெல்லாம் பேசாதன்னுட்டு. அப்போ இல்லை பக்க பக்கத்தில் கடை ஆரம்பிச்சிட்டிங்களா, அதனால் இனிமேல் நீ கடையிலே இருக்க போகிறேன்னுட்டு அந்த நேரத்தில் பாக்யா கை கொடுக்குறாங்க. வாழ்த்துக்க சொல்கிறாங்க. என்ன மேடம் நீங்கள் எங்களுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, நீங்களும் வளரணும் நானும் வளரணும், இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு கடையாக நினைக்கக்கூடாது, ஒரே கடையாக நினைக்கணுன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்குது. அவங்க அக்காவும் அவங்க அம்மாவும் செல்வியும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னுட்டு. இதே நேரத்தில் கோபி ஹோட்டலையும் அவங்க அம்மாவையும் மாறி மாறி பார்த்துக்கிறாரு. காலையிலையும் சாயங்காலமும் இதை ராதிகாவும் அவங்க அம்மாவும் கவனிக்கிறாங்க. ஒரு நாள் அவர் வந்துட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது ராதிகா பேச வந்தால் கூட அவர் கண்டுக்காமல் அவர் அவாய்ட் பண்ணுறாரு. இவங்க போயிடுறாங்க. கோபி அவங்க அம்மாவும் வாக்கிங் வந்திருக்காங்க. அந்த நேரத்தை ஃபோன் வருது. இவர் திரும்ப திரும்ப ஃபோன் வரும்போது பேசிட்டு சலிச்சிக்கிறாரு. ஃபோன் மேலே ஃபோன் வருது. ஒவ்வொன்றுத்தையும் நானே எல்லாத்தையும் நின்று பார்க்க வேண்டியதாகுது. வீடும் ஹோட்டலும் பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் பாக்கி அப்படி மாதிரிலாம் இவ்வளோ தூரம் செய்கிறான்ட்டு கேட்கும்போது இவங்க சொல்கிறாங்க, உனக்கு நீ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னேற்றம் தான் பாக்கி ஆரம்பிச்சு, அதுக்கு முன்னால் வேற அவள் எத்தனையோ பிஸ்னஸ் எல்லாம் பண்ணா, அவள் ஒரு தடவை கூட உன்ன மாதிரி சலிச்சிக்கிறதே கிடையாதுன்ட்டு சொல்லும்போது இவர் அதை கேட்டு ஆச்சரியப்படுறாரு. அந்த நேரத்தில் பாக்யாவும் அவங்க மாமனார் வாக்கிங் வராங்க. வந்துட்டு ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் பார்த்துக்கிறாங்க, விசாரிச்சுக்கிறாங்க. நல்லா இருக்கே அவன் பையன் நல்லா பார்த்துக்கிறானான்ட்டு. ஆமாம் உங்கள் மருமக உங்களை நல்லா பார்த்துக்கும் போது என் பையனை நான் நல்லா பார்த்துக்கிறான்ட்டு சரிவா அந்த பக்கம் பேசலான்ட்டு அவங்க போய்ட்றாங்க. கோபி பாக்யா கிட்ட கேட்குறாரு, ஆமாம் வீட்டையும் ஹோட்டலையும் நீ ரெண்டு பக்கம் எப்படி மேனேஜ் பண்ணுறேன்ட்டு. அந்த நேரத்தில் அவங்களுக்கு பழசில் பாக்யாவை இவர் திட்டினதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்து, அதெல்லாம் உங்களோட வேலை, அந்த ஐடியாலாம் என்கிட்ட ஏன் கேட்குறீங்க, நீங்கள் தான் அறிவாளியாச்சே, நீங்களும் யோசனை பண்ணி செய்யுங்கன்ட்டு அவங்க போய்ட்றாங்க. இவர் ஷாக் ஆகிட்டு இதெல்லாம் எனக்கு தேவைதான்ட்டு முழிச்சுக்கிட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட வராங்க. கிளம்பலாமான்ட்டு அவங்க கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. பாக்கியா கேட்குறாங்க அவங்க மாமனார்கிட்ட, ஏன் மாமா அத்தை நல்லா இருக்காங்களான்னு கேட்டிங்களான்ட்டு. நல்லா இருக்காமா, ஆனால் உன்னோட சமையலை தான் அவள் மிஸ் பண்ணுறான்னுட்டு. சரி மாமா அவங்கக்கிட்ட பேசி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம் சொல்லும்போது, இல்லைம்மா அவள் இன்னும் பட்டு திருந்த வேண்டியது ரொம்ப இருக்குது, அதுக்கப்புறமா வரட்டுன்ட்டு அவர் சொல்கிறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.